தமிழ் சொந்தங்களே வணக்கம். போன காணொளியில் நாம் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய அணிகளில் தற்குறிப்பேற்ற அணி பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த காணொளியில் தீவக அணி பார்க்க போகிறோம். தீவகம் அப்படின்னா விளக்குன்னு அர்த்தம். எப்படி ஒரு அறையில் ஒரு இடத்துல வச்ச விளக்கு அந்த அறையில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் வெளிச்சத்தை கொடுத்து அந்த பொருளை நம்மளால் தெளிவாக பார்க்க வைக்குது இல்லையா, அது போல தான் செய்யுள்ள ஒரு இடத்துல நிற்கக்கூடிய ஒரு சொல் அந்த செய்யுளோட பல இடங்களில் இருக்கக்கூடிய சொல்லோட சேர்ந்து பொருந்தி பொருள் விளக்கத்துக்கு காரணமாக அமையுது. அதனால தான் இந்த அணியை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா தீவக அணி அப்படின்னு சொல்கிறோம். இந்த தீவக அணியில் மூன்று வகைகள் இருக்குது. என்னென்னா முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். அது என்ன முதல், இடை, கடை அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சொல் அந்த பாடலில் இருக்க எல்லா சொல் கூடயும் சேர்ந்து பொருள் தரும் அப்படின்னு சொல்லி, அதுதான் அந்த சொல் பாடலோட முதல்ல இருந்துச்சுன்னா அது முதல் நிலை தீவகம், நடுவில் இருந்துச்சுன்னா அது இடைநிலை தீவகம், கடைசியாக இருந்துச்சுன்னா கடைநிலை தீவகம். அவ்வளோதான். சரி, இதுக்கான எடுத்துக்காட்டு பாடல் பார்க்கலாம். சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. இந்த பாடலோட விளக்கத்துக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி தமிழுக்கான என்னுடைய இந்த முயற்சியை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி வாங்க பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது போர்க்களத்தில் ஒரு மன்னன் அதீத கோபத்தால் போரிடுறதையும் அங்கே இருக்கக்கூடிய பகை வேந்தர்களோட நிலையையும் சொல்லக்கூடிய பாடல் தான் இது. முதல் வரி பாருங்க, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண். அதாவது சேந்தன அப்படிங்கிற வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா சிவந்தன. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்து போச்சு. சரி, அடுத்த இது பாருங்க, தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள். அதாவது தெவ்வேந்தர் அப்படின்னா பகைவேந்தர்னு அர்த்தம். பகைவேந்தர்களுடைய வலிமையான தோள்களும் சிவந்தது. ஏன் சிவந்தது? இந்த வேந்தன் அதீத கோபத்தோட கண் சிவக்க போர் புரியறதுனால, அதாவது எதிரிகளோட தோள்களில் அவர்களுடைய மார்புகளெல்லாம் அம்பு படுது இல்லையா, அதனால் வரக்கூடிய குருதியின் காரணமாக அவங்களுடைய தோள்கள் சிவந்துருச்சு. அடுத்தது பாருங்க, இழி குருதி பாய்ந்து திசை அனைத்தும், அதாவது அந்த புண்கள்ல இருந்து வழியக்கூடிய குருதி அங்கே இருக்கக்கூடிய எல்லா திசையையும் பரவுது. அப்போ என்னாச்சு, அந்த திசை அனைத்தும் சிவந்து விட்டது. அடுத்தது பாருங்க, வீர சிலை பொழிந்த அம்பும்.
அதாவது அங்கே வில்லிலிருந்து கிளம்பி போகிற அம்புகளும் சிகப்பாக இருக்குது. ஏன்? எதிரிகள் மீது பாய்ந்துச்சு இல்லையா, அந்த பாயும் போது எதிரிகளோட குருதியால் இந்த அம்புகளும் சிவந்து விட்டது. அடுத்தது பாருங்க, மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து. அதாவது அங்கே இருக்கக்கூடிய பறவைகள், அதாவது புல் குளம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, பறவைகளும் சிவந்துருச்சு. ஏன் சிவந்துச்சுன்னா இந்த அம்புகள் போய் எதிரிகள் உடலில் குத்துச்சு இல்லையா, அப்போ அதிலிருந்து தெரித்த அந்த குருதியானது அங்கே இருக்கக்கூடிய பறவை இனங்கள் மீது பட்டு அதுவும் சிவந்து விட்டது. இந்த சிவந்தன அப்படின்னு பொருள் தரக்கூடிய சேர்ந்தன என்ற சொல் எத்தனை இடத்துல போய் சேர்ந்துருக்கு பாருங்க. வேந்தன் கண் சேர்ந்தன, தெவ்வர் தோள் சேர்ந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேர்ந்தன, அம்பும் சேர்ந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன. இப்போது இந்த பாடலில் ஒரு இடத்துல நிற்கக்கூடிய இந்த சொல்லு இத்தனை இடங்கள்லையும் சென்று சேர்ந்து பொருள் விளக்கத்துக்கு துணையாக இருந்துச்சு இல்லையா, அதனால தான் இதை நம்ம தீவக அணின்னு சொல்கிறோம். சரி, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் தீவக அணியில் 3 வகைகள் இருக்குது அப்படின்னு. சரி, இந்த எடுத்துக்காட்டு பாடலை வச்சு சொல்லுங்கள், இது முதல் நிலை தீவகமா, இடைநிலை தீவகமா, கடைநிலை தீவகமா? மிகச்சரி. இது சேந்தன அப்படிங்கிற சொல் பாடலின் முதல்ல இருக்கிறதுனால இது முதல் நிலை தீவகம். சரி, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் முதல் நிலை தீவகத்துக்கு மட்டும்தான் உதாரணம் கொடுத்து விளக்கியிருக்காங்க. அதனால நம்ம அதை மட்டும் பார்த்துருக்கோம். அடுத்ததாக நிரல் நிறை அணி இருக்குது, அதை அடுத்த காணொளியில் பார்ப்போம். சரி, என்னுடைய இந்த முயற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்ட்டு கருத்து சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்தடுத்த பகுதிகளில் நாம் இன்னும் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி.